அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 12ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகிறது, இந்த 7 நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த கிரகநிலைகள் அமைகின்றன, காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த கிரகநிலைகள் இருக்கின்றன என்பதை பார்த்தால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு இது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்குகின்றன என்று பார்த்தால் உறுதியாகவே சூரியனின் நீச்ச நிவர்த்தி பெறும் தருணம் சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சி, காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல், காத்திருக்கும் மகிழ்ச்சியாக சூரியனின் நீச்ச நிவர்த்தி, செவ்வாயின் ஆட்சி பலம், சுக்கிரனின் ஆட்சி பலம், அது மட்டுமல்லாது சந்திரனின் பல இட மாறுதல் போன்றவை நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் சுபகிரகமான குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரம் பெறுவது சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமத்தில் ராகுவும் தனத்தில் கேதுவும் இருப்பதும் உறுதியாகவே சாதகமற்ற ஒரு சூழலை உருவாக்குவதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவேதான் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தை மிகவும் பொறுமையாகவும் பக்குவமாகவும் கையாள வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய வேலை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல இடங்களில் மாறி மாறி வலம் வரப் போகிறார். இருந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை உருவாக்கினாலும் கூட பெரும்பாலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்திரன் ராசியின் அமைப்பு மிக வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. எனவே சந்திரனின் அமைப்பு பல இடங்களில் மாறினாலும் கூட இந்த தருணத்தில் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை இந்த தருணத்தில் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் இல்லத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. இழுபறியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் அமைகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆனால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்தாலும் வக்ரம் பெறுவது உறுதியாக சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பல பணிகளை கடகராசிக்காரர்கள் மேற்கொள்வது நல்லது. இந்த தருணத்தில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுக்க வேண்டாம். உங்களுடைய பணிகளை மட்டும் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். மற்றவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய விஷயங்களில் கூட சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அதே போன்று அதிக நேரம் கண்விழித்து ஓய்வெடுக்காமல் உழைக்க வேண்டாங்க. அதிக நேரம் உழைப்பதாலும் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே ஓய்வெடுப்பதற்கென சிறிது நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அது தவிர தேவையற்ற வேலைக்காக பொழுதுபோக்கிற்காக அதிக நேரம் கண் விழித்து உடல் நலத்தை வீணாக்கிக் கொள்வதையும் தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற விஷயங்களில் குரு பகவான் வக்ரம் பெற்று ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனம் தேவை. மற்றும் ஆடை மற்றும் உங்களுடைய முக பொலிவு, தோற்றம் என அனைத்திலும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏனோ தானோ என்று இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை குருவின் வக்ரம் உறுதிப்படுத்துகிறது. 9இல் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். சனியின் அமைப்பு உறுதியாகவே வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கும் இந்த தருணம் என்பது உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் அரசு சார்ந்த பணிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ரகசியமான செயல்பாடுகள் ஆதாயத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் அந்த காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான குழப்பம், சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் சனியின் வக்ரம் மற்றும் குருவின் வக்ரம் இரண்டுமே உறுதியாக உங்களது பார்வையில் மட்டும் ஒரு பிரச்சனையை அணுகாமல் மற்றவர்களின் பார்வையில் அந்த பிரச்சனை எப்படி பார்க்கப்படுகிறது, பிரச்சனைக்கான தீர்வு எப்படி நாம் எளிதில் பெறுவது, பல்வேறு வகையான நுணுக்கமான விஷயங்களையும் நுட்பமான காரியங்களையும் இந்த தருணத்தில் எப்படி செயல்படுத்தி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வது என அனைத்தையும் சிறப்பான முறையில் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ராகு அஷ்டமத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதும் சாதகமற்ற அமைப்பு. கேது வாக்குஸ்தானத்தில் இருப்பதும் சாதகமற்ற அமைப்பு. எனவே வார்த்தைகள்ல அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் கடகராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடாது. அப்படி மேற்கொள்வதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக நன்மை தர இயலாத ஒரு சூழலை நிச்சயமாக உருவாக்கிவிடும். எனவே குழப்பங்களை தவிர்த்து தடுமாற்றங்களை விலக்கி நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மட்டும்தான் அது சாத்தியம் என்பதை நிழல் கிரகமான ராகு கேது யதார்த்தமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு சூழலாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது பல சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். விழிப்புணர்வுடன் இருந்தால் பல நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பல புதிய வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. வித்யா கரகரான புதன் சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிப்பதோடு உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடும். கல்வியிலும் நல்ல முன்னேற்றம், கலைத்துறை, அரசியல் துறையிலும் சிறப்பான வாய்ப்புகள் போன்றவற்றை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நான்கில் நீச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்கிறார். உஷ்ண கிரகமான சூரியன் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் மங்களக்காரகரான செவ்வாயுடன் இணைவதால் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மங்களக்காரகனும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைவதால் பல காரியங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வாரத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இதுவரை அல்லாத அளவிற்கு முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்க நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாது அருகாமையிலுள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.